தமிழ் இண்டஸ்ட்ரியில பாப்புலரா இருக்க டிரெக்டர்ல ஒருவரான சுதா கொங்கரா அடுத்ததா சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்க ஒரு படத்தை டிரெக்ட் பண்ண போறாங்க அப்படின்றதும், இப்போ வேட்டை நாய்கள் அப்படின்ற ஒரு நாவலை படமா ஆக்க போறாங்க அப்படின்ற உரிமையையும் வாங்கியிருக்காங்க. நரேன் எழுதின வேட்டை நாய்கள் அப்படின்ற நாவல் தூத்துக்குடி கடல் மற்றும் வளமான பகுதிகளில் நடக்கிற சம்பவங்களை அடிப்படையா கொண்டது. இத பத்தி சுதா கொங்கரா தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல சொல்லியிருக்காங்க. இந்த அற்புதமான கதையோட உரிமையை வாங்கினதுக்கு அப்புறம் நான் ரொம்பவே உற்சாகமா இருக்கேன். நாவலோட திரைக்கதையை தொடங்குறதுக்கும் ஆர்வமா இருக்கேன். இது எனக்கு உண்மையிலேயே ஒரு உற்சாகமான பயணம். நான் இதுவரை அனுபவித்திராத ஒரு வாழ்க்கைய இந்த படத்து மூலமா வாழ்வேன் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். இந்த நாவல்ல இருக்க ஹீரோவுக்கு பொருத்தமான நடிகர் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் கூட இவங்க முடிச்சிருக்காங்க. இது பத்தின போட்டோவையும் அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல இவங்க ஷேர் பண்ணிருக்காங்க. இப்போ இதுதான் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதுவும் இந்த ஒரு புக் வாங்கும் பொழுது இவங்க கூட டைரக்டர் வெற்றிமாறனும் இருந்திருக்காங்க. இந்த